அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர்ஆனில் பேஜ் நம்பர் 52, 53. இதில் வந்து 52ல் லாஸ்ட் இரண்டு வரிகளும் 53ல் ஃபர்ஸ்ட் ஒரு வரியும் நம்ம பார்க்குறோம். கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸ்க்ரீன் பார்த்தே படிங்க இன்ஷா அல்லாஹ். பாடம் போடும் பொழுது நீங்கள் எஸ்எர்எல் கிதாப் பார்த்து பாடம் போடுங்க, ஓகேவா? இதில் பாருங்க, நம்ம மிவ்வராஇஹிம், இங்கே 5 அலிஃப் அளவுக்கு நம்ம நல்லா நீட்டி ஓதணும். மிவ்வராஇஹிம் மையுனஷ்ஷஉ மையுனஷ்ஷஉ. ஸ்க்ரீன் பாருங்க, ஏரோ மார்க் தெரியுதா? கூடவே சொல்லுங்க. லை யதுருல்லாஹ லை யதுருல்லாஹ அம்மவா அம்மவா. இப்போ ஃபுல்லாக சொல்லுவோமா? லை யதுருல்லாஹ அம்மவா மன்னகஸ மன்னகஸ லை யுஅখিரல்லாஹு லை யுஅখিரல்லாஹு. இந்த ஹாவுடைய ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக சொல்லுங்க, நல்ல போல்டாக. அல்லாஹ் என்ற வார்த்தையை வல்லினமாக சொல்லணும். மிவலியும், இங்கே குணா செய்ததோட சொல்லுங்கம்மா. ஏன்னா தன்வீனுக்கு பின்னால் இஃபாவுடைய 15 எழுத்துக்களில் ஒன்று இங்கே ஃபா வந்திருக்கு. அதனால் நம்ம தன்வீன் உள்ள நூனை மூக்கில் மறைச்சி குன்னா செஞ்சு சொல்லணும். இந்த சட்டம்லாம் நீங்கள் போக போக தெரிஞ்சுக்குவீங்க. இருந்தாலும் அதை கற்றுக்கொள்வதற்கு முன்னால் அதை நம்ம ப்ராப்பராக ஆசிரியர் எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். மியூவலியின் ஃபீ மஅஸிலி யா புனையர் கம்மஅனா, கம்மஅனா. சொல்லுங்க. இது ஃபுல்லாக சொல்லணும், முயற்சி செய்யுங்க. கூடவே சொல்லுங்க. மிவலியின் ஃபீ மஅஸிலி யா புனையர்கம் மஅனா. மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. மிவலியின் ஃபீ மஅஸிலி யா புனையர்கம் மஅனா. Last verse. ஐ யுமித்தகும், ஐ யுமித்தகும். அப்படியே உங்களுக்கு கிதாபில் செகண்ட் வேர்ஸில் ஃபர்ஸ்டில் கொடுத்துருப்பாங்க, அந்த ப்ளஸ் வரைக்கும் நம்ம முடிச்சுக்கலாம். மீயௌமி, மீயௌமி. இப்போ மறுபடியும் இதை ஃபுல் ஃபார்மாக சொல்லுங்க. ஐ யுமித்தகும் மீயௌமி, ஐ யுமித்தகும் மீயௌமி. இதில் பாருங்க, மீயௌமி இது வரைக்கும். சரிங்களா? இன்ஷால்லா படித்து பாடம் போடுங்க.